வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரும் பிள்ளையான் தாக்கல் செய்யப்பட்ட மனு. முள்ளிவாய்க்கால் நினைவு திடலில் அஞ்சலி செலுத்திய பேரறிவாளனின் தாயார். இலங்கையில் தரையிறக்கப்பட்டுள்ள அதிசொகுசு கார்கள் மிளர வைக்கும் காரின் விலைகள். செம்மணி சிந்து பாத்திமையான அகழ்வு பணிகள் ஆரம்பம். துணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறியமைக்காக விளக்கமறியலில் வைக்கப்பட்ட ஹர்ஷன டி சில்வா. ஸ்ரீலங்கா ராணுவத்தின் முக்கிய புள்ளிக்கு எதிராக பாயப்போகும் பிரித்தானிய தடை. வெருகல் பிரதேச சபையில் பெண் உறுப்பினர்களை நியமிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு தலைவரினால் கடிதம் அனுப்பி வைப்பு. அமெரிக்காவிற்கு பூச்சிய வரி வர்த்தக ஒப்பந்தத்தை வழங்க சம்மதித்த பாகிஸ்தான். கராகாட்டாவின் முப்பது கோடி ரூபாய் லஞ்ச குற்றச்சாட்டு குறித்து விசாரணை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் வேந்தர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன தொடர்பாக தான் கைது செய்யப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள மனுதாரர் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தூங்குவதற்கு கூட தனக்கு போதுமான வசதிகள் இல்லை என்றும் கூறினார். மேலும் வழக்கறிஞர்களை அணுக போதுமான வசதிகள் தனக்கு இல்லை என்றும் அவர் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. எந்தவொரு நியாயமான காரணமும் இல்லாமல் தங்களை கைது செய்து தடுத்து வைப்பதன் மூலம் தங்கள் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தீர்ப்பை வெளியிட வேண்டும் என்றும் தங்களை தடுத்து வைக்க பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவை செல்லாதாக்க வேண்டும் என்றும் பிள்ளையான் மனுவில் கோரியுள்ளார். அத்துடன் தனது வழக்கறிஞர்களை அணுகுவதை தடுப்பது அதன் மூலம் தனது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பளிக்க கோரியும் தனது அடிப்படை உரிமைகளை மீறியதற்காக நூறு மில்லியன் இழப்பீடு கோரியும் பிள்ளையான் தனது வழக்கறிஞர்கள் மூலம் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கிலிருந்து விடுதலை பெற்ற பேரறிவாளனின் தாயார் அற்புதம்மாள் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவிடத்திற்கு வருகை தந்துள்ளார். முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவு திடலுக்கு சென்று நினைவேந்தலை முன்னெடுத்துள்ளார். வடக்கு கிழக்கில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் அவரின் வருகை முக்கியத்துவமிக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தின் நான்காம் நாள் நிகழ்வுகள் இன்று தமிழர் தாயக நிலமெங்கும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பொது அமைப்புகள், அரசியல் ஆதரவாளர்கள் பல்கலைக்கழக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வார நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன்போது இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டு நினைவு கஞ்சியும் பரிமாறப்பட்டு வருகிறது. இலங்கைக்கு புத்தம் புதிய புதிய ட்ரால்ஸ் ராயல் மற்றும் சி எஸ் ஆகியவை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. அண்மையில் வாகன இறக்குமதி மீதான தற்காலிக தடை தளர்த்தப்பட்டதை தொடர்ந்து அதிசொகுசு வாகனங்கள் மீண்டும் இறக்குமதி செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் துருக்கி விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தில் இந்த வாகனங்கள் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த விநியோகம் இலங்கையின் வரலாற்றில் மிகவும் விலையுயர்ந்த சரக்கு விமானமான ஒன்றாக கருதப்படுகிறது. இதேபோல இலங்கையின் சந்தை பெறுமதிக்கு அமைய டாரன்ஸ் காரின் பெறுமதி சுமார் ஐம்பது கோடி ரூபாய் தாண்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் அரியாலை செம்மணி சிந்து பாத்தி மயானத்தில் மனித சிதிலங்கள் அவதானிக்கப்பட்ட பகுதிகளில் நேற்று தினம் வியாழக்கிழமை அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எலும்பு சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் அங்கு அகழ்வு ஆராய்ச்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் அளவீட்டு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட மனித சிதலங்கள் மீட்கப்பட்ட பகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்ட காடி மீட்பு மற்றும் அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் ஹர்ஷன டி சில்வா பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய தவறியதற்காக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். பின் சந்தேக நபரை தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஐந்து சரித பிணைகளில் விடுவிக்க நீதவான் உத்தரவிட்டதுடன் வெளிநாட்டு பயணத்தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. கடுமையான போர்க்கால மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளுக்காக ஓய்வு பெற்ற ராணுவ ஜெனரல் கமல் குணரத்னவுக்கு பிரித்தானியா தடை விதிக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. குறித்த பரிந்துரையானது சர்வதேச உண்மை மற்றும் நீதி திட்டத்தினால் பிரித்தானிய வெளியுறவு காமன்வெல்த் மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. ஐ டி ஜே பி என்பது இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இலங்கையில் நீதி மற்றும் பொறுப்புக்கூறலை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் செயல்பட்டு வரும் ஒரு சுயாதீன சர்வதேச லாப நோக்கமற்ற அமைப்பாகும். ஐ டி ஜே பி என்பது இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இலங்கையில் நீதி மற்றும் பொறுப்புக்கூறலை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் செயல்பட்டு வரும் ஒரு சுயாதீன சர்வதேச லாப நோக்கமற்ற அமைப்பாகும். இந்த நிலையில் ஓய்வு பெற்ற ராணுவ ஜெனரல் கமல் குணரத்ன ராணுவத்தில் பணியாற்றிய காலப்பகுதியில் பல்வேறு வகையான மனித உரிமை மீறல்கள் மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டுள்ளதாக இந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. தேசிய பாதுகாப்பின் பெயரில் மிக மோசமான மனித உரிமை மீறல்களை பிரித்தானியா பொறுப்பேற்றுக் கொள்ளாது என்ற தெளிவான செய்தியை அது இலங்கை அரசாங்கத்துக்கு அனுப்பும் என்றும் அமைப்பு கூறியுள்ளது. மேலும் சிவில் போரின் போது இலங்கையின் பரவலான நடைமுறைகளுக்கான தன்னிச்சையான தடுப்பு காவல், சித்திரவதை, கட்டாயமாக காணாமல் போதல் மற்றும் நீதிக்கு புறம்பான மரண தண்டனைகள் மற்றும் சர்வதேச மனிதாபிமான சட்ட மீறல்கள் இறுதி பொறுப்பை கொண்ட நபர்களுக்கு இந்த தடை பொறுப்பேற்க வைக்கும் என்றும் ஐ டி ஜே பி வலியுறுத்தியுள்ளார். திருகோணமலை மாவட்டத்தின் வெருகல் பிரதேச சபையின் மேலதிக நியமன பத்திரங்களிலிருந்து தெரிவு செய்ய அனுப்ப வேண்டிய உறுப்பினர்கள் தொடர்பான கட்சிகளின் செயலாளர்களுக்கு தேர்தல் கட்சிகளுக்கு தலைவரினால் கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியன அடைந்த செயலாளர்களுக்கு இந்த கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக நியமன பத்திரத்தின் மூலம் இரண்டு உறுப்பினர்களுக்கும் அதிகமாக பெற்றுக் கொள்ளும் கட்சி பெண் உறுப்பினர்களுக்கு நியமிக்குமாறு தேர்தல் சட்டத்தின் அமைவாக கூறப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வெருகல் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு மேலதிக நியமன பத்திரத்தின் மூலம் கிடைத்துள்ள இரண்டு உறுப்பினர்களையும் பெண் உறுப்பினர்களாக நியமிக்குமாறு தேசிய மக்கள் சக்திக்கு மேலதிக நியமன பத்திரத்தின் மூலம் கிடைத்துள்ளன. இரண்டு உறுப்பினர்களின் ஒரு பெண் உறுப்பினரை நியமிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையாக அமெரிக்காவுக்கு பூஜ்ஜிய வரி இல்லாத இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை முன்மொழிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவும் பாகிஸ்தானும் விரைவாக ஒரு வாரத்தை ஒப்பந்தத்தை எட்ட விரும்பும் சந்தர்ப்பங்களில் ஒரு திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நடந்து வரும் பேச்சுவார்த்தைகளின் போது பகுதி ஒரு பகுதியாக இந்தியா அமெரிக்காவுக்கு பூஜ்ஜிய வரிகளை வழங்கியுள்ளதாக ட்ரம்ப் கூறுகிறார். பல துறைகளின் இருதரப்பு வர்த்தக விரிவுபடுத்துவதற்காக பரஸ்பர நலன்களுடன் வரிகளுடன் ஒரு தரப்பு ஒப்பந்தத்தில் பழைய பாகிஸ்தான் முன் வருகிறது என்று அமெரிக்காவுக்கு நீடிக்கப்பட்ட ஒரு கொள்கை பற்றி விவாதிக்கும் போது ஒரு மூத்த அதிகாரி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்துக்கு மத்தியஸ்தம் வருவதாக ட்ரம்ப் கூறியதை தொடர்ந்து பாகிஸ்தான் இந்த முன்மொழிவு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கூடுதலாக இரு நாடுகளின் தலைமைத்துவத்துக்கு ட்ரம்ப் பாராட்டு தெரிவித்ததோடு இரு நாடுகளுடனும் கணிசமான வர்த்தக உறவுகளில் ஈடுபடுவதாக தமது விருப்பத்தை சுட்டிக்காட்டியுள்ளது. ஏப்ரல் இரண்டாம் தேதி இந்தியா மற்றும் சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை பாதிக்கும் விரிவான பரஸ்பர நடவடிக்கைகளை ட்ரம்ப் நடைமுறைப்படுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் ஒன்பதாம் தேதி சுமார் எழுபத்தி ஐந்து நாடுகள் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தங்களை நாட்டியதால் சீனா மற்றும் ஹாங்காங்கை நிறுவனப்படுத்துவதிலிருந்து விலகி இந்த ஆண்டு ஜூலை ஒன்பது வரை இந்த வரிகளை தொன்னூறு நாள் நிறுத்தி வைப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோரை தம்மிடம் முப்பது கோடி ரூபாய் லஞ்சம் கோரியதாக பிரபல பாதாள உலக குழு உறுப்பினரான நதுன் சிந்தக விக்ரமரத்ன எனப்படும் ஹரக்காட்டாவினால் கூறப்பட்டது தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத விசாரணை பிரிவு இந்த விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் முன்னிலையாகி திரும்பும் போது அவர் இவ்வாறு குற்றம் சுமத்தியிருந்தார். இந்த குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடத்த பயங்கரவாத விசாரணை பிரிவின் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படுகிறது. இதேவேளை கரட்காட்டா தனக்கு எழுபது கோடி ரூபாய் லஞ்சம் வழங்க முயற்சித்தார் என முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் நான்காம் தேதி கூறியிருந்தார் இந்த விடயத்தை.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.